வணக்கம் friends, welcome to JC Builders விருதுநகர்லேருந்து Sathiyanesan and Samuel அண்ணன்.
வணக்கம்.
வணக்கம். தொடர்ந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை இரவு 8:30 மணிக்கு கட்டிடத்தில் நடந்த நிகழ்வுகள் என்ற தலைப்பில் வீடியோ போய்கிட்டு இருக்கு.
ம்.
அண்ணனுடைய வீட்டில் மட்டுமல்ல, பொதுவாக ஒரு சில வீடுகளில் நடந்த நிகழ்வுகளையும் நம்ம வீடியோவாக எடுத்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சொல்லலான் இருக்கோம்.
அதாவது எங்கள் வீட்டில் இப்படி நடந்துச்சு, உங்கள் வீட்டில் இப்படி நடக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது ஒரு விழிப்புணர்வு வீடியோ, ஒரு Awareness வீடியோ தான் அந்த வீடியோ. குறைகளை பற்றி சொன்னால் அண்ணன்ட்ட இப்போ பேசும்போது சொன்னார், ஒரு 525 பாகங்கள் வரைக்கும் போய்கிட்டே இருக்கும்.
ஆமாம், அது வந்து அப்படி இருக்கலாம். இது வந்து சொல்லலாம், குறை சொல்லுன்றது வந்து நம்மளுடைய நோக்கம் கிடையாது. எல்லாமே சரிவர அவங்க பொறுப்பாக செஞ்சுருந்தாங்கன்னா நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டியது இல்லை. ஒரு சில சூழல்கள் வந்து அந்த மாதிரி அமைஞ்சிருது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், அதனால் வருகிற நாட்களில் அடுத்து பில்டிங் கட்டுறவங்க வந்து குறைகள் இல்லாமல் ஒர்க்கை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம், இருவருடைய நோக்கம். இந்த வீடியோனுடைய நோக்கம் வந்து குறைகள் இல்லாத ஒரு தரமான பில்டிங்கை உருவாக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இன்றைக்கி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லாயிருக்கேன்.
வாரத்துக்கு ஒரு நாள் சந்திக்கிறோம்.
ஒரு நாள் சந்திக்கிறோம். அது ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை மாறி மாறி வருது.
ம் ம் நானுமே வந்து டெய்லி வீடியோ போடுவேன்.
சந்திக்கிறது ஒரு சந்தோஷம்.
ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு வீடியோ வந்து ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போடுவேன், பெரிய வீடியோ ஒன்று போடுவேன்.
அதை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ம்.
பெரிய வீடியோ என்னென்னா ஷார்ட்ஸ் இல்லாமல் மற்ற வீடியோ வந்து பெரிய வீடியோ நான் வச்சுக்கிற பேர்.
ம்.
ஷார்ட்ஸ் ஒன்று, பெரிய வீடியோ ஒன்று போடுவேன். அது நான் வீடியோ பேசும்போது நினைக்கிறது வந்து மக்களுக்கு முன்னாடி நின்று பேசுகிறது மாதிரி தான் நான் ஒவ்வொரு நாளும் நினச்சி தான் வீடியோ போடுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது நான் பேசுகிறேன், அவங்க எல்லாரும் அங்கங்கே இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தாட்டோடு தான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன் வாரம் வாரம்.
ம். வாங்க நிற்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அதுதான். ம் ம் ம்.
அதே போல் நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம்.
மகிழ்ச்சியாக இருக்குது.
வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்காக நேரங்களை ஒதுக்கி ஒரு 10 பேருக்காவது கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிற
10 பேர் போகணும். வீடு கட்டுறது ஒரு முறைம்பாங்க, அது கூட விளம்பரம் பார்த்துருப்பீங்க. அப்பா சொன்னார், நான் வீடு கட்டுற வாழ்க்கையில் ஒரு முறை தான் வீடு கட்ட முடியும்னு. ஒரு வீட்டுக்கு ஒரு விளம்பரம் வந்து நம்மளுடைய பெருசாக கொடுத்து அதை நம்ம மனசில் பதிகிற மாதிரி ஒரு விளம்பரம் கொண்டு வருவாங்க. உண்மைதான் அது. ஒவ்வொரு முறையும் நம்ம கட்டிக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு சட்டை நினச்சா டக் டக்குன்னு எடுத்துடலாம், வீடு அப்படி செய்ய முடியாது. அதனால தான் குறையில்லாமல் நிறைவான வீடு அப்படின்னு கிடைக்கும்போது பேசும்.
இது வந்து தலைமுறைகள் பேர் சொல்லக்கூடியது வீடுங்கிறது. இப்போ ஒரு சட்டங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வச்சுருப்போம்.
அதனால தான் 3 வருஷம் வச்சுருப்போம்,
அதுக்கப்புறம் என்ன செய்வோம், அந்த சட்டையை தூக்கி போட்டுருவோம்.
போட்டுருவோம், பேச நினைக்க மாட்டோம்.
அதை பற்றி நினைக்க மாட்டோம். யார்கிட்ட தைச்சது, எங்கே வாங்கினது, அதை பற்றி எதுவுமே எல்லாமே போயிடும். ஆனால் ஒரு வீடுங்கும் போது ஒரு நீங்கள் ஒரு 10 வருஷம் கழிச்சு வந்து கேட்டாலும், இல்லை நீங்கள் வயசான காலத்தில் வந்து கேட்டாலும்,
இது அடைக்கலம், நமக்கு அடைக்கலமானது வீடு.
ஆமாம், வயசான நேரங்களில் வந்து கேட்டாலும் அந்த வீடு வந்து இந்த ஊருக்காரு, இந்த கொத்தனார் தான் வந்து கட்டி கொடுத்தாரு அப்படிங்கிற பேர் நீங்கள் சொல்லுவீங்க.
கட்டினாங்க. ஆமாம் ஆமாம்.
அடுத்து நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நீங்கள் சொல்லி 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 உங்கள் மகனுக்கும் அந்த பேர் வந்து பதிஞ்சு உங்கள் மகனுமே ஞாபகத்தில் வச்சுருப்பார், அவர் தான் கட்டினார், எங்கள் அப்பா அந்த கொத்தனார் வச்சு கட்டினார் அப்படிங்கிற ஒரு இது வந்து தலைமுறைகள் பேர் சொல்லக்கூடியது.
பேர் வரும். ஆ.
அதனால் இது வந்து தரமான முறையில் கட்டப்பட வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு கூட நடந்த நிகழ்வுகளை உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். நான் இப்போவும் கூட நான் நிகழ்வுகளை தான் சொல்கிறேன். நான் வந்து குறை சொல்லவில்லை. அங்கே என்ன நடந்த நிகழ்வுகள் அப்படின்றத மட்டும்தான் சொல்கிறோம். அதனால் குறையாக பார்க்க வேண்டாம்.
ஓகே, சொல்லுங்கள். இன்னைக்குரிய சொல்லுங்கள். ஓகே, இன்னைக்குரிய ஒரு
இன்றைக்கி நடந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, போன வாரம் நமக்கு களிமண் போட்டு அதை மெத்திட்டாங்க. வானம் மெத்துறது வந்து களிமண் போட்டு மெத்திட்டாங்க, போடக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
களிமண் போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். ஆமாம்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கம்பி கட்டி காங்கிரீட் போட்டாங்க.
ம்
கம்பி கட்டி அந்த இடத்துல வந்து காங்கிரீட் போட்டாங்க. இதுவே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யாமல் காங்கிரீட் போட்டு ஒரு நாள் டைம் விடணும்.
ம்
அந்த ஒரு நாள் டைம் விட்ட அடுத்த நிமிஷம் அம்மா இப்போ டீ கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே, thank you. Tea வந்து விட்டது.
அம்மாவுக்கு ஒரு நன்றி.
ஓகே, வாரந்தோறும் சிறப்பான டீ வந்து எங்கள்
ஒரு உற்சாகத்தை கொடுக்குறது. இதில் வந்து அம்மாவுடைய பங்களிப்பு வந்து அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், அதனால் அவங்களுக்கும் உங்களுடைய வாழ்த்துக்களை கமெண்டை தெரியப்படுத்திடுங்க.
அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
சரியா?
அம்மாவுக்கு நன்றி.
ஓகே, சரி.
அந்த
அதாவது மண்ணள்ளி போட்டுட்டு, அள்ளி போட்ட மண் களிமண், அது போடக்கூடாதது.
களிமண்.
அதை போட்டுட்டு மேலே வந்து ஃபுல்லாகவே தட்டி வெட்டி காங்கிரீட்டு போட்டாங்க.
ஆமாம்,
அதாவது பேஸ்மெண்ட்டத்துக்கு மட்டும் பெல்ட் போடுவோம். இப்போ வந்து நிறைய வீடுகளை பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாகவே அந்த தளம் ஃபுல்லாகவே கம்பி கட்டி காங்கிரீட் போடுவாங்க.
ஃபுல்லாமே கம்பி கட்டு காங்கிரீட்
அதே மாதிரி தான் அண்ணன் வீட்லையும் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
ஆனால் கீழே தளத்தை வந்து கூறு ஆட்டுதல் சரியாக பண்ணாமல் மேலே போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் உண்மை.
கரெக்டா? ஆ,
கூராட்டிட்டு ஒரு 2 நாள் அவகாசமோ இல்லை ஒரு 3 நாள் டைம் கொடுக்கணும். அந்த கூராட்டுறதும் அண்ணன் பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் கிட்டத்தட்ட இவரெல்லாம் கையெடுத்து கும்பிடலாம். இவர் ஒரு 2 வாரமாக அந்த இல்லை அதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவருடைய வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
சாரி.
தொடர்ந்து ஒரு 8 நாள் 10 நாள் கொண்டு போகிறாரு. 5 டக்கர் 6 டக்கர் தண்ணி அடித்து அந்த கூராட்டுறதுல அவ்வளோ விஷயம் மெனக்கட்டுறாரு. அது ஃபுல்லாமே முழுக்க முழுக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராவல் மண், கிணத்து மண் வச்சு கூராட்டுறாரு அண்ணன் வந்து. நமக்கு முழுக்க முழுக்க அள்ளி போட்டது முழுக்க முழுக்க வந்து களிமண் மட்டும்தான். அதில் பெல்ட்டு காங்கிரீட் போடுறேன்னு சொல்லி களிமண் ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லி ஒரு 2 நாள் டைம் சொன்னாங்க. ஒரே நாளையிலே கம்பி கட்டு காங்கிரீட் போட்டு அது மறுநாள் உலர்ந்த அடுத்த நிமிஷமே வெயிட் ஏற்றிட்டாங்க. சுற்றி கட்டடம் போடுறேன் அப்படின்னு செங்கல் கட்டடம் கட்டினாங்க.
ம்
அவங்க வெயிட் ஏற்றின அந்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்தில் மத்தியானத்துக்குள்ளே அந்த தளம் இறங்கிருச்சு.
ம்
அது வந்து எனக்கு மிகப்பெரிய சோதனை. என்னடா ஏற்கனவே வானம் இடிஞ்சு போய் அதை மெத்தி கொண்டு வந்தது ஒரு சோதனைனா, இந்த தளம் இறங்குனது வீடு கடைசி முடிக்கிற வரைக்கும் அது இறங்குன மாதிரியே தான் இருந்தது.
நானும் போய் பார்த்தேன், வீடை போய் பார்த்தேன், அண்ணன் காட்டினார்.
ம்
இது வந்து ஏன் அப்படின்னா தளத்தை வந்து கூராட்டுவது எப்படி சொல்லி வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து செம்மண் போடுங்க அல்லது கிராவல் மண் போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். மண்ணள்ளி போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வண்டி வந்து நம்ம தீர்மானம் பண்ணக்கூடாது. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, ரெண்டு வண்டி தண்ணி விட்டுருக்கேன் போதும், ஒரு வண்டி தண்ணி விட்டுருக்கேன் போதும்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அந்த மண் எவ்வளவு தண்ணி வாங்குதோ அவ்வளோ தண்ணியை விடணும். இப்போ கிராவல் வந்து ஈரமாக வந்துருச்சுன்னா தண்ணி அதிகமாக வாங்காது. கிராவல் வந்து ஈரம் இல்லாமல் பொது பொதுன்னு வந்துருந்துச்சுன்னா தண்ணியை நிறைய வாங்கும். அப்போ அது எவ்வளோ தண்ணி குடிக்குதோ அவ்வளோ தண்ணி வந்து நல்லா உள்ளே விட்டு கடப்பாரை வச்சு நல்லா ஆட்டி தண்ணியை வந்து அஸ்திவாரத்தில் பேஸ்மெண்ட்டத்தில் ஃபுல்லாக நிப்பாட்டிடணும். தெப்பு தெப்புன்னு நிப்பாட்டிடணும். நிப்பாட்டிட்டு ஒரு வாரம் கழிச்சு திரும்பவும் ஒரு தடவை, அதாவது ஒரு வேளை நம்ம சரியாக ஆட்டியிருக்கோமா ஆட்டலையா அப்படிங்கிற ஒரு இதுக்காக, ஒரு திருப்திக்காகத்தான் நான் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு வாரம் கழித்து திரும்பவும் ஒரு தடவை ஒரு கூராட்டி விட்டுட்டு அடுத்து ஒரு 2 நாள் அப்படியே செட்டாக விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் 1.5 இன்ச்சு ஜல்லி அடிக்கலாம், இல்லது கம்பி கட்டி காங்கிரீட் போடலாம். தளம் இறங்கவே இறங்காது.
இறங்க.
ஆனால் நம்ம தளத்தை வந்து சரியாக கூறாட்டாமல் நீங்கள் அதுக்கு மேலே காங்கிரீட்டு போட்டாலுமே இறங்கத்தான் செய்யும். இப்போ அண்ணன் வீட்டில் நடந்தது, தளத்தை வந்து சரியாக கூறாட்டாமல் காங்கிரீட்டை போட்டது தவறு. அந்த காங்கிரீட்டு போட்டது மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே வெயிட்டு உடனே மேலே வந்து எத்தனை செங்கல் ஏற்றிருக்காங்க?
உடனே ஏற்றுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 செங்கலுக்கு மேலே இருக்கும்.
2000 செங்கலை மேலே ஏற்றிருக்காங்க. ஏற்றவும் அந்த காங்கிரீட் ஃபுல்லாக அப்படி இறங்கிடுச்சு.
ஃபுல்லாமே இறங்கிருச்சு.
ஆமாம், கடைசி வரைக்கும் அந்த பிரச்சனை இருந்துச்சு.
ம்.
லாஸ்ட்டில் தான் அதை போய் என்ன செஞ்சோம், சரி செய்தோம். அதனால் வந்து நீங்கள் வந்து பேஸ்மெண்ட்டு ஒர்க்கு நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்திவார வேலைன்னு சொல்லி போட்டு பாருங்கள். பேஸ்மெண்ட் ஒர்க்கு எப்படி பண்ணணுங்கிறத கருங்கல் அஸ்திவாரம் அல்லது லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் பில்லர் போட்டு கட்டுறதா இருந்தாலும் சரி, அஸ்திவார வேலை வந்து வீட்டுக்கு மிக மிக முக்கியமானது. பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்கு பில்டிங் வீக்கா,
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்குன்னுவாங்க.
பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டு வீக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் பேஸ்மெண்ட்டு தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். மேலே இருக்கிற பில்டிங் வீக்காக இருந்தாலும் பேஸ்மெண்ட் அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போயிடும்.
தாங்கிக்கும். ம்.
சரியா? நீங்கள் வந்து ஃபவுண்டேஷனே ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னா அதுக்கு மேலே எவ்வளோ கட்டடம் கட்டி அதை எவ்வளவு அழகான விளக்குகளை கொண்டு வந்து எப்படி பண்ணாலும் அது வேஸ்ட். அதனால் அந்த பேஸ்மெண்ட் ஒர்க்கு, அஸ்திவார வேலை, கூராட்டுதல், பேஸ்மெண்ட் பெட்டு, இதெல்லாம் வந்து மிக மிக கவனமாக செய்யுங்க.
எல்லா விஷயத்தையும் ரொம்ப கவனமாக செய்யுங்க.
ஆமாம்
எல்லார்ட்டையும் ஒவ்வொரு தடவை கேட்டு செய்யுங்க. அதுதான் வந்து வீடை வந்து வடிவமைச்சு கொண்டு வரும்.
ஆமாம், அவசரப்பட்டு எந்த வேலையும் எனக்கு இன்றைக்கி முடிஞ்சுச்சு நாளைக்கு இது முடிஞ்சுச்சு அப்படின்னு போவோம்,
செய்ய வேண்டாம். ம். வேகமாக செய்யுங்கன்னு சொல்லி தயவு செஞ்சு அவங்கள அவசரப்படுத்த வேண்டாம். அவங்க அவங்க இதில் செய்யட்டும். ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்து கூட செய்யுங்கன்னு கூட சொல்லுங்கள்.
அவ்வளோதான்.
அப்படின்னா தான் உங்களுக்கு பில்டிங் நல்லாயிருக்கும்.
ஓகேங்க. அதனால் வந்து கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நான் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் இது போல சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.